காலம் என்று சொல்வார்கள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது அமுதம் வெளிவந்த நேரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் தான், பிரதோஷ நேரம். ஆக ஒரு ராகு கால நேரம், அமுத ராகு காலமாகிய நேரத்திலே நாம் வழிபாடு செஞ்சிருக்கோம். அதே போல இது வந்து பிரதோஷ நேரத்தில் வரக்கூடிய ராகு கால நேரம். பிரதோஷ நேரத்தில் வரக்கூடிய ராகு கால நேரம் என்பதால் மிகவும் விசேஷம். ஈஸ்வரனுக்கு உகந்த நேரம் பிரதோஷ நேரம். நமக்கு தெரியும், தின பிரதோஷம் இருக்கு, மாத பிரதோஷம் இருக்கு. மாதத்துல தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் என்றெல்லாம் இருக்கிறது. சனி மகா பிரதோஷம் இருக்கிறது. ஒவ்வொரு பிரதோஷமும் விசேஷம் என்றாலும் தினசரி வரக்கூடிய பிரதோஷ நேரத்திலே, முக்கியமாக அமுத ராகு காலம் என்று சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலே ராகு கால நேரத்திலே சரபேஸ்வர எம்பெருமானை, ஈஸ்வரனின் அவதாரமாகிய சரபேஸ்வர எம்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிக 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 விசேஷம். காரணம் என்னவென்றால், ஈஸ்வரன் அறுபத்தி நான்கு திருமுகங்களை கொண்டிருக்கிறார். அறுபத்தி நான்கு விதமான அவதாரங்களாக இருக்கிறார். எல்லாமே ஈஸ்வரனின் அம்சமாகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தி பெருமானாக இருந்தாலும் சரி, அவரும் ஈஸ்வரனின் அம்சம்தான். பைரவராகட்டும் ஈஸ்வரனின் அம்சம்தான். இப்ப எல்லா தெய்வங்களும் எல்லா அவதாரங்களும் ஈஸ்வரனின் அம்சமாக இருக்கும்போது ஈஸ்வரனை நேரடியாக எடுத்த ஒரு அவதாரம் இருக்கிறது என்றால் அது சரபேஸ்வர அவதாரம் தான். காரணம் என்னன்னா, இந்த சரபேஸ்வர அவதாரம் என்பது நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக எடுத்த அவதாரம். அப்படி அவ்வளவு ஒரு விசேஷமான ராகு கால நேரத்துல இங்க நாம வந்து சரபேஸ்வர பெருமானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். வேற என்னெல்லாம் விசேஷம்? நரசிம்மரை சாந்தப்படுத்துவதற்காக ஈஸ்வரன் எடுத்த அவதாரம். நம்ம எல்லாருக்குமே பக்த பிரகலாதன் கதை தெரியும். நரசிம்ம அவதாரத்தோட கதை பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும். இரண்யகசிபு ஈஸ்வரனிடத்திலே பெற்ற வரத்தின் காரணமாக அவன் அந்திசாயும் நேரத்திலே நரசிம்மரால் கொல்லப்படுகிறான். அவன் பகலிலும் எனக்கு மரணம் வரக்கூடாது, இரவிலும் எனக்கு மரணம் வரக்கூடாது என்று பெற்ற வரத்தின் காரணத்தினால் இது அதிசாயும் நேரமாகிய இந்த பிரதோஷ நேரத்தினால்தான் இரண்யகசிபுவோட சம்ஹாரம் நடக்கும். அந்த சம்ஹாரம் நடந்து முடிந்தவுடனே இரண்யகசிபுவின் ரத்தங்கள் முழுவதையும் குடித்த காரணத்தினாலே ஈஸ்வரனுக்கு வந்து ஒரு அகோர தாண்டவம் ஆடுகிறான். அந்த ரத்தம், அசுர ரத்தம் உடல்ல போனதால அகோர தாண்டவம் ஆடி இந்த நரசிம்மர் வந்து தேவாதி தேவர்களை எல்லாம் அழிக்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
நரசிம்ம அவதாரத்துல நிறைய பேர் வந்து பாதியோட தான் கதையை முடிச்சிடுவாங்க.
இதுவாக கிளைமேட் ஆகிதான்
நரசிம்மரை சாந்தப்படுத்தியது பிரகலாதன் ஓம் சாந்தி சாந்தி என்று சொல்லி மந்திரம் சொல்லி முடிஞ்சதா சொல்லுவாங்க.
இப்படி வந்துருங்க.
ஆனா உண்மை அது இல்லை. இரண்யகசிபுவை சம்ஹாரம் செய்த நரசிம்மர் ஆக்ரோஷத்தால் தாண்டவம் ஆடும் பொழுது தேவாதி தேவர்களை எல்லாம் அழிக்க முற்படும் பொழுது தேவர்களெல்லாம் சென்று ஈஸ்வரனிடத்திலே முறையிடும் பொழுது ஈஸ்வரன் எடுக்கிற அவதாரம் தான் சரபேஸ்வர அவதாரம். ரொம்ப விசேஷம். சரபேஸ்வர எம்பெருமான் இந்த அவதாரத்தை எடுக்கும் பொழுது மனிதன் மிருகம் என்ற இரண்டின் வடிவத்தோடு கூடிய நரசிம்மரை சாந்தப்படுத்த மனிதன் மிருகம் பட்சி என்ற மூன்றும் சேர்ந்த திருக்கோலத்திலே அவதாரம் எடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த தரிசனம் தான் இப்ப நாம் அந்த சரபேஸ்வர அவதாரத்தை நாம இப்ப பார்க்கிறது ஆலயத்தில். அப்போ பட்சின்னும் போது ரெண்டு ரெக்கை வேணும். சுவாமி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெக்கையோட இருப்பார். பட்சி அவதாரம் இருக்கு இல்லையா, கருடனோட மூக்கு, பட்சியோட ரெண்டு ரெக்கை. சுவாமிக்கு வந்து மான் மழு சர்ப்பம் அக்னின்னு நாளையும் ஏந்திய திருக்கோலங்கள், நான்கு திருக்கோலங்கள், சதுர்புஜம் என்று சொல்வார்கள். அஷ்டபாதங்கள், எட்டு கால். சுவாமி எப்படின்னா நரசிம்மரை சாந்தப்படுத்தணும். நரசிம்மர் ஆக்ரோஷமா இருக்கு, அவரை சாந்தப்படுத்துறதுக்கு ஈஸ்வரன் எடுத்த அவதாரம் தான் இது. அப்படி இவ்வளவு ஆக்ரோஷமான நரசிம்மரை சாந்தப்படுத்த ஈஸ்வரன் எடுத்த அவதாரத்துல இரண்டு ரெக்கை இருக்கும்.
ஆ பண்ண கரெக்டாக முடிச்சிட்டா போயிட்டு யார் பிரபா
பட்சி ரூபமா இருக்கிறதால பட்சிராஜனாக இருக்கக்கூடிய
அஞ்சு மணிக்கு
அலங்காரமே முடிச்சிட்டாங்க.
அவருக்கு ரெண்டு ரெக்கை, ஒரு
அஞ்சு மணிக்கு
ஸ்டார்ட்
ரெக்கையில
அபிஷேகம் முடிஞ்சு போச்சு.
பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணோம் அஞ்சு மணிக்கு, அஞ்சரை முடிஞ்சு போச்சு.
சூலினியும் ஒரு ரெக்கையில பிரத்யங்கரா தேவியும் இருப்பாங்க. சூலினி, இந்த சூலினியோட அவதாரம் எல்லாரும் வந்து பெண்களுக்கு தெரியும்.
இவர் ஓடுறது தான் இப்போ.
செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும்
தேஞ்சு போன ரெக்கார்டு,
ஆ
ராகு கால நேரத்துல துர்கைக்கு
தேஞ்சு போன ரெக்கார்டு.
ஆ இல்லை, ஆஃப் அன் ஹவரில் எல்லாமே முடிஞ்சு போச்சு.
விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது விசேஷம்.
பூஜை பண்ணிட்டு போயினே இருக்கலாம்.
அதே நேற்று பூஜை
அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வர
சிவாய நம.
அஞ்சரை மணிக்கு பூஜை முடியும்னா அஞ்சே முக்கால் பிரசாதம் கொடுத்துட்டு எல்லாரும் வெளியே போயிடலாம்.
பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும்போது துர்கா
ஆ
ஆறரைக்கா நட சாத்தின்னு கோயிலுக்கு
சூலினிக்கும் அபிஷேகம் நடக்குது.
உண்மை உண்மை.
அதை போட்டார் பிளேடு.
போயிடலாம்.
இப்படி அபிஷேகம் நடக்கும்போது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும்.
அதான் என்னடா இது கம்முனுக்குறாருன்னு இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, சின்ன குழந்தை கேட்டால் கூட சொல்லுவாங்க.
எலுமிச்சம்பழத்துல நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது ரொம்ப விசேஷம்.
ஆ ஆ
நீ வேலை சீக்கிரம் பண்ணு.
ஆக ஈஸ்வரன் எடுத்த அவதாரத்திலே துர்க்கை, சூலினி,
நான் எப்பயுமே ஃபாஸ்ட்டு தான். எனக்கு வந்து
ஒன்று அவ்வளோ சீக்கிரமாக அனுப்பிச்சிட முடியுமா?
ஈஸ்வரன் மூணு பேர் மட்டும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் பண்ணேன்னு வச்சுக்க, பண்ணினே இருந்தேன்னா நீங்கள் எல்லா கோயிலும் ஊறிப்பீங்க.
சுவாமியோட தொடை தொடைப்பகுதியில யமதர்மராஜா இருக்கார்.
இவனாடா இவ்வளோ நேரம் பண்ணுறான், நான் மறுநாளைக்கு வர மாட்டேங்க.
பெரிய போருக்கு கிளம்பும் போது எல்லாம் துணையா எல்லாம் வரா மாதிரி
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கோயில் எல்லா கோயிலுக்கும்
டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம், வேலை முடியுதா?
ஈஸ்வரனோட துர்கா சூலினியும் பிரத்யங்கரா தேவியும் இந்த யம தர்மராஜாவும் போறாங்க.
அவ்வளோதான். அருமையான தரிசனம். உத்தரகோசமங்கை,
அப்படிங்களா?
இன்னொரு தொடையில எல்லா தெய்வங்களும்
ராமேஸ்வரம்,
போனாங்க ஐயா. ராமே ட்ரெயினில் போனீங்களா?
உட்கார்றாங்க. சுவாமி நரசிம்மரை
சென்னை இதில் போயிட்டு போனீங்களா?
போகிறதுக்கு ஐநூறு, வரத்துக்கு ஐநூறு.
ஆறத்தழுவி சாந்தப்படுத்துறார்.
செங்கல்பட்டு போய் போனீங்களா?
இங்கே காட்பாடி
நம்ம வந்து புராணங்களும் இதிகாசங்களும் ஒரு அவதாரம்னு ஒண்ணு இருந்ததுன்னா
காட்பாடியில் ட்ரெயின் வீக்லி ட்ரெயின் அது
வீக்லி டூ டைம்,
அந்த அவதாரம் எடுத்து சமாரம் பண்ணதுக்காக வேண்டிதான், அதை
டூ டைம்ஸ் இங்கே. நாங்கள் வெள்ளிக்கிழமை
ரெகுலரு அங்கே,
யாரையாவது அழிக்கிறதுக்காக வேண்டிதான்
வெள்ளிக்கிழமை
ரெகுலர் அங்கே.
ஆமாம், ரெகுலர் அங்கே
அவதாரங்கள் எடுத்துதான் புராணங்கள் வந்து பெரும்பாலும் எல்லா அவதாரங்களையும் சொல்ல முடியாது.
புக்கிங்கு கஷ்டம் கிடைக்கிறதுக்கு.
ராமேஸ்வரங்களா? இது நான் எப்படி போனீங்க? புக்கிங்
பெரும்பான்மையான
மண்டபம் மண்டபம் இறக்கிறது
புக் பண்ணி போனீங்களா?
அவதாரங்கள் எல்லாமே சமாரம் பண்றதுக்காக
புக்
இல்லை,
வேண்டி இருக்கும்.
பண்ணி தான் போகணும். போகிறப்ப
ராமேஸ்வரத்துக்கு ஒன்று வண்டி
ஆனா
புக்கிங்கு,
இங்கே எப்படி வீக்லி
ஓட்டுவாங்க.
சரபேஸ்வர அவதாரம் மட்டும்தான்
காட்பாடி என்னன்னைக்கு?
காட்பாடி கூட புக்கிங் தான்.
நரசிம்மரை சாந்தப்படுத்துறதுக்காக
வெள்ளிக்கிழமை
நாங்கள்
எடுத்த அவதாரம்.
வந்து புதன்கிழமைன்னு
வெள்ளிக்கிழமை போனோம்.
இந்த திருக்கோலத்துல பார்த்தோம்னா
நினைக்கிறேன்.
அதுதான் அந்த
வெள்ளி புதன் தஞ்சாவூர்லாம் போய் போகுது அதுவா?
சுவாமி வந்து ஜடாமுடி சௌந்தரியனா இருப்பார்.
அது திருப்பதியிலேருந்து வருது.
பிறை நீலா சூடிய எம்பெருமான்.
தஞ்சாவூர், கும்பகோணம்
அதெல்லாம்
சுவாமியோட சிரசு
திருப்பதி அதே தான்.
தாண்டி அப்படி தான் போகுது.
பார்த்தீங்கன்னா
போகுது.
அப்படி தான் போகுது.
ஜடாமுடி இருக்கும், பிறை நிலா இருக்கும்.
அந்த வண்டியா?
நீ இப்படி
திருப்பதி டு
நான்கு திருக்கரங்கள்,
போனாலும் அதே தான்.
ராமேஸ்வரம்.
மான், மழு, சர்ப்பம், அக்னி என்ற நான்கையும் ஏந்திய திருக்கோலத்தோட இருப்பார் அவர்.
செங்கல்பட்டு போயிட்டு போனாலும் அந்த வண்டி தான். இங்கேருந்து விழுப்புரம் வரல தனித்தனியாக போகுது. விழுப்புரம் போய்
மனிதனோட உடல் சிவ
விழுப்புரத்துலேருந்து போய்
அங்கேருந்து
உடல் ரெண்டும் கலந்து இருக்கும்.
ஜாயிண்ட் ஆகுது.
ஒரே லைன் தான்.
ஒரே லைன் போகுது.